நீண்ட வரலாறு இருக்கு கன்னட மொழிக்கு, Kamalhassan உக்கு அது தெரியல அப்படின்னு சொல்றாரு சித்தராமையா.
நான் யாரு?
சித்தராமையா அத சொல்றாரு.
சித்தராமையாவுக்கு தெரியலை. க Kamalhassan மறுநாள் ஊன்றி நிற்கவில்லை, ஆகவே வ வழுக்கி விட்டார். அது போகட்டும். நம்ம க Kamalhassan உண்மையை தான் சொன்னார். ஆனால் அந்த உண்மைக்கு நான் சில சான்றுகளோடு முடிக்கிறேன். இந்த நான் என்று தமிழிலே சொல்கிறோம், நான் என்று கன்னடத்திலே சொல்கிறான். நீ என்று தமிழிலே சொல்கிறோம், நீனு என்று கன்னடத்திலே சொல்கிறான். அவனும் இவனும் தானும், தான் என்பது தானும். இந்த இது ஒன்று. நீவுகளு அவுகளு இவுகளு, அவர்கள் இவர்கள் என்பதை அவுகளு இவுகளு, நீவுகளு நீங்கள். அதே மாதிரி தமிழில் அத்தன், கன்னடத்தில் அச்ச. தமிழில் மகள், கன்னடத்தில் மகளு. தமிழில் ஆள் ஆள் ஆளு. தமிழில் மக்கள் மக்களு. தமிழில் தோட்டக்காரன் தோட்டக்காரனு. இதாண்டா போட்டு என்னடா உங்களுக்கு புரியலை? உனக்கு இந்த சீமான் மாதிரி உனக்கும் அறிவில்லைன்னா அறிவை பெற வேண்டும், வரலாற்று நூலை படிக்க வேண்டாம். அவனுக்கு ஏதோ கொஞ்சம் வசதி கிடைக்கிறது கட்சி நடத்துவதனால் இந்த அவர் எப்படி வேண்டுமானால் நடத்தி விட்டு போகிறார். இவரை பொருட்படுத்த வேண்டாம்.
யாரு?
இந்த சீமான திராவிடமும் தமிழும் ஒன்றில்லையாம். ஏனென்றால் நஞ்சும் நஞ்சு முறிவும் ஒன்றில்லையாம். நஞ்சு முறிவும் மருந்தும் நஞ்சும் ஒன்றாகலாம், ஒன்றுக்கொன்று எதிரானதாம். திராவிடமும் தமிழும் ஒன்றுக்கொன்று எதிரானது. அசாம்காரனை சொல்லு, உத்தரப்பிரதேசக்காரனை சொல்லு, வேறு வேறானது என்று. என்ன, இந்தியா உருவாக்கப்பட்ட நாடு. நம்ம என்ன பீகாரோடையும் உத்தரப்பிரதேசத்தோடையும் நமக்கு ரத்த சொந்தம் இல்லை. ஆனால் நம்ம நாட்டினுடைய பொருளாதார வளப்படி பெரிய மண்ணாக பெரும் பரப்பாக இருந்தால் சீனா போன்ற நாடுகளை எதிர்கொள்ள வசதியாக இருக்கும் என்பதற்கு ஒரு நாடாக இருக்கிறோம் என்பது உண்மையை தவிர, நீங்கள் இல்லாத உண்மையை இந்து என்று கற்பித்தீர்கள். இந்து மதம் என்று ஒரு மதமே கிடையாது. ஆகவே நாங்கள் திராவிடர்கள், தென்னாட்டுக்காரர்கள், நீங்கள் திராவிடர் அல்லாதவர்கள், வடநாட்டுக்காரர்கள். நாம் இரண்டு பேரும் சேர்ந்து பெரிய நாடாக, இந்திய நாடாக வெள்ளைக்காரனால் உருவாக்கப்பட்ட நாட்டை தொடர்ந்து இருக்கிறோம் என்பதுதான் உண்மையை தவிர, அது என்ன அசாம்காரனும் உத்தரப்பிரதேசக்காரனும் ஆவோமா? நம்ம நம்மளும் கன்னடியனும், நம்மளும் தெலுங்கனும், நம்மளும் துளுவனும், நம்மளும் மலையாளியும்.
இல்ல, இத பக்கத்துல இருக்கவனே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கல்ல.
என்ன நம்ம தண்ணீர் என்று சொன்னால் தண்ணீர் என்று சொன்னால் நான் வெள்ள சொல்லுவதற்கு இந்த முதலமைச்சருக்கெல்லாம் துப்பு இருக்க வேண்டாமா? பணம் அளிப்பதற்கு தானே நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள். உங்களுக்கு டாஸ்மாக்கு தானே குறி, உங்களுக்கு ஆற்று மணல் தானே குறி, உங்களுக்கு காடுகள் தானே குறி, உங்களுக்கு மலைகள் தானே குறி, வேறு என்ன குறி? கொண்டா போக போகிறீர்கள். எந்த அறிவில்லாத உங்களுக்கு தைக்கிறதா? கொண்டு போக முடியுமா? உங்களுடைய தகப்பனார் கொண்டு போனாரா? அடிக்கிறீர்களே, இந்த மக்களை சுரண்டுகிறீர்களே, பெருஞ்சுரண்டல் சுரண்டுகிறீர்களே. இந்த சீதாராமையாவுக்கு அவரும் சுரண்டுகிறார். இதற்கிடையே கன்னடியன் கன்னடத்தை பற்றி பேசிக் கொள்கிறார். உண்மை அல்லாததை பேசுகிறார். உண்மையை சொல்லு.